ஒரு நிமிஷம், இந்த வீடியோ ஒரே நிமிஷம் தான் பார்த்துருப்போங்க விவசாயிக்காக. இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா கடலை போடுறோம். அது வந்து ஆள் விட்டு போடலை, அது வந்து மிஷின் மூலியமாக போட்டுட்ருக்கோம். அந்த மிஷின் பாருங்கள், இப்போ தான் ஒரு ரெண்டு மிஷின் இருக்குது. ஒரு மிஷினு பழசு, ஒன்று புதுசாக, ரெண்டு மிஷின் வாங்கியிருக்கோம். அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி பல்லு பல்லாக இருக்கும். அப்புறம் அப்புறம் சைடு டப்பி இருக்கும். சைடு டப்பிலேருந்து இறங்கி கீழே இறங்கி அப்படியே இந்த ஓட்டைக்கு வந்துடும். அப்போ பின்னாடி இந்த ரோலர் மாதிரி இருக்கும், அது வந்து மூடிக்கிட்டே வந்துடும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அது ரிவர்ஸில் தள்ளக்கூடாது, ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் தள்ளணும். ஃப்ரண்ட்டில் தான் தள்ளுறாங்க பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு மிஷினுமே நல்லாயிருக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயிகள் லைக் பண்ணிக்கோங்க. அது காடு வந்து பெரிய காடு, பாத்தி வந்து அகலம் வந்து 15 அடி 20 அடி போட்டிருக்கோம் அகலமாக பாத்தி. அது இல்லாமல் மட்டம் பண்ணி வேறு காடு போட்டிருக்கோம், மட்டம் பண்ணியிருக்கோம். மிஷின்லாம் வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நம்ம சேனல் லிங்க் நம்ம சேனலில் இருக்கும். அது வந்து மட்டம் பண்ணுற மிஷின் வச்சு போட்டிருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.